மதுரையில் களத்தில் முந்துவது யார்? என்ன நடக்கிறது மதுரையில்? தமிழக தேர்தல் களத்தின் மையப்புள்ளியாக விளங்கும் மதுரையில் இந்த முறை யார் வெற்றி பெறுவார்கள் என்ற கேள்வி எழுந்திருக்கும் சூழலில் தற்போது மதுரையில் நடைபெற்ற இரண்டு சம்பவங்கள் யாருக்கு வெற்றி என்பதை உறுதி செய்யும் வகையில் அமைந்திருக்கிறது. ஒருபுறம் தற்போதைய சிட்டிங் எம்பி சு வெங்கடேசன் கூட்டணி கட்சியான திமுகவுடன் சேர்ந்து தனது முந்தைய செயல்பாடுகளை குறிப்பிட்டு வாக்கு சேகரிக்கிறார். மறுபுறம் மத்தியில் மீண்டும் மோடி அரசுதான் அமையப் போகிறது, எனவே மோடிக்கு வாக்கு அளித்தால்தான் மதுரை மக்களுக்கு திட்டங்களை நிறைவேற்ற முடியும், எனவே தாமரை மலர்வதே மதுரை மக்களுக்கு தீர்வை கொடுக்கும் என பேராசிரியர் ராம சீனிவாசன் வாக்கு சேகரிக்கிறார். முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவின் சிஷ்யனாக சரவணன் வாக்கு சேகரித்து வருகிறார். இப்படிப்பட்ட நிலையில்தான் மதுரையில் இரண்டு முக்கிய நிகழ்வுகள் வெற்றியை தீர்மானிக்கும் சக்தியாக மாறியிருக்கிறது. ஒன்று ஆளும் கட்சியான திமுக மீது மக்களுக்கு இயல்பாக இருக்கும் அதிருப்தி, மற்றுமொன்று மத்தியில் மீண்டும் பிரதமர் மோடிதான் ஆட்சிக்கு வரப்போகிறார் என்ற கருத்து. இந்த சூழலில்தான் மதுரை களம் எப்படி இருக்கிறது என நேரடியாக களத்தில் இறங்கியது T N news twenty four. மதுரையில் பேராசிரியர் ராம சீனிவாசன் காலையில் ஆறு மணிக்கு தொடங்கி நேரடியாக மக்களை சந்திக்கிறார். சமுதாய தலைவர்கள் மற்றும் அமைப்புகளை நேரடியாக அவர்களது இடத்திற்கே சென்று சந்திக்கும் சீனிவாசன் மாலையில் தீவிர பரப்புரையிலும் ஈடுபட்டு வருகிறார். செல்லும் இடங்களிலெல்லாம் மத்தியில் மீண்டும் மோடிதான் பிரதமராக வரப்போகிறார், எனவே மதுரை மக்களும் மோடியை தேர்வு செய்ய மதுரையில் தாமரையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என பிரச்சாரத்தை தீவிரப்படுத்துகிறார். நிலைமை இப்படி இருக்க தற்போது மதுரையின் அதிமுக முகமாக இருக்கும் செல்லூர் ராஜு, உதயகுமார், ராஜன் செல்லப்பா போன்றோரின் கோஷ்டி பூசல், இயல்பாக பல கட்சிகள் மாறுபவர் என சரவணன் மீதிருக்கிற விமர்சனம் போன்றவை அதிமுகவை தேர்தல் போட்டியிலிருந்தே தள்ளி வைத்திருக்கிறது. மதுரை களத்தில் இந்த முறை பிரதமர் மோடிக்கு எதிரான அலையை பார்க்கவே முடியவில்லை. மேலும் பேராசிரியர் ராம சீனிவாசன் மீது இயல்பாகவே மதுரை மக்களுக்கு இருக்கும் பரிச்சயம், அவரின் பிரச்சாரம் போன்றவை மதுரை களத்தை எழுத்தாளர் வெர்சஸ் பேராசிரியர் என மாற்றியிருக்கிறது. தற்போதைய சூழலில் பாஜகவிற்கு ஆதரவுள்ள தொகுதிகளில் ஒன்றாக மதுரை தொகுதி மாறியிருப்பதும், இனி வரும் நாட்களில் பாஜக தேசிய தலைவர்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள் என பிரச்சாரம் தீவிரமடைய இருப்பதால் மதுரை பாஜகவிற்கு சாதகமான தொகுதிகளில் ஒன்றாக மாறும் என்பது தற்போது தெள்ளத் தெளிவாக தெரிய தொடங்கியிருக்கிறது.
தாய்மார்களே, உங்கள் எல்லோருக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். கொஞ்சம் தாமதமா வந்திருக்கிறோம், ரொம்ப நேரமா நிக்கிறீங்க, கோச்சிக்காதீங்க. அதுக்குள்ள இந்த பத்திரிகையாளர் அதுக்குள்ள இந்த பத்திரிகையாளர் சந்திச்சுட்டு வருவதற்கு கொஞ்சம் நேரமாகி விட்டதுங்க. இந்த அற்புதமான மண்ணிலே குடியிருக்கக்கூடிய அடைக்கலம் காத்த ஐயன் மரக்குளத்து ஐயன் அவர்களை வணங்கி மக்களுக்கெல்லாம் நல்லது செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த பகுதியிலே அன்பாக நம்மை பார்க்க வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரி அன்பாக நம்மை பார்க்க வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு முதல்ல வணக்கத்தை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆஃப் பண்ணிட்டு பேட்டரி ரிலீஸ் பண்ணிட்டு ஆன் பண்ணுங்க.
இன்னைக்கு இங்க வந்திருப்பது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தல். நாட்டுக்காக நாம் ஓட்டு போட போறோம். நம்ம யார் பிரதமராக வரப்போகின்றார்கள் என்று வாக்களிக்க போகின்றோம். நம்ம எல்லோருக்கும் தெரியும், சின்ன குழந்தை கூட பாப்பா சொல்லுவாங்க, மாமா மோடி தாத்தா தான் ஜெயிக்கிறாரு, உங்களுக்கு ஏன் கவலை, ஏன் ஊருக்கு பிரச்சாரத்துக்கெல்லாம் வர்றீங்கன்னு கேட்பாங்க. ஏன்னா இந்தியா முழுவதும் தெரியும் மோடி அவர்கள் தான் வெற்றி பெறப் போகின்றார்கள், மூன்றாவது முறையா வரப்போறாங்க, நானூறு எம்பிக்களை தாண்டி ஆட்சியில் அமரப்போகின்றார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனா இன்னைக்கு நான் உங்களிடம் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி, மோடி ஐயா அவருடைய வேட்பாளராக, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக, தாமரை சின்னத்திலே நிற்கக்கூடிய வேட்பாளராக, நிறைய உள்ளூர் பிரச்சனைகள்லாம் இருக்குங்கம்மா. இந்த உள்ளூரே எடுத்துக்கலாங்க, இந்த உள்ளூரே எடுத்துக்கலாம். நம்முடைய வளையபாளையத்துல எத்தனை பேர் இருக்கிறீங்க? ஐயாயிரம் பேருக்கு மேல இருக்கிறீங்களா? மருத்துவமனை இருக்குங்களா? மருத்துவமனை இருக்கா? மருத்துவமனைக்கு எங்க போறீங்க? பொங்கலூர் போறீங்க, பல்லடம் போறீங்க, வேற வேற பகுதிக்கு போறீங்க. நீண்ட நாளாக உங்களுடைய கோரிக்கை என்னன்னா, இந்த ஊருக்கு ஒரு மருத்துவமனை வேண்டும் என்று. அதுக்காக பல எம்பி, அவரை தூங்கிட்டு இருந்த எம்பி எழுப்பிட்டோம் எழுப்பிட்டோம் ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் பணத்தை ஒதுக்கி வாங்கிட்டோம். வர்றங்க ஐயா, அது முடிச்சிட்டதுக்கு வர்றங்க ஐயா. அந்த ஐம்பது லட்சம் ரூபாய் பணத்தையும் திமுக காரங்க என்ன பண்ணாங்கம்மா, சமுதாய கூடம் கட்டுறதுக்கு ஒதுக்கி அந்த பணத்தை கொண்டு போயிட்டாங்க. அதை ஊர் மக்கள் எல்லாம் சண்டை போட்டு அதை தடுத்து நிறுத்தி இருக்கின்றீர்கள். ஊர் மக்கள் எல்லாம் சண்டை போட்டு தடுத்து நிறுத்தி இருக்கிறீர்கள். சமுதாய கூடம் கட்டல. அதனால் உங்களுக்கு முதல் உத்தரவாதம் கொடுக்கின்றோம், அந்த பணம் மருத்துவமனைக்காகத்தான். ஐம்பது லட்சம் ரூபாய் பத்தவில்லை என்றால் பணத்தை கொண்டு வந்து மருத்துவமனை இந்த ஊரிலே கட்டி கொடுக்கின்றோம் என்கின்ற உத்தரவாதம் உங்கள் அனைவருக்கும் கொடுக்கின்றோம் சகோதர சகோதரிகள். இரண்டாவது, நம்முடைய வளையபாளையத்தை பொறுத்தவரை எல்லோருமே இன்னைக்கு விவசாயத்தை நம்பி இருக்கிறோம். நம்ம விவசாயத்தை நம்பி இருக்கிறோம். எல்லோரும் விவசாயத்தை நம்பி தான் இருக்கிறோம். நீர்வரத்து குறைந்து கொண்டிருக்கிறது, விவசாயம் முதல்ல மாதிரி பண்ண முடியலைங்க. அதனால் உங்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய உறுதிமொழி, ஆனைமலை நல்லாறு திட்டத்தை உறுதியாக செயல்படுத்துவோம் என்கின்ற உறுதிமொழி உங்களுக்கு கொடுக்கிறோம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.